மண் பேசும் மக்கள் மொழி பேசும் tamiloli தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா ஊ அம்மாபட்டி கிராமத்திலே அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய பேச்சியம்மன் கோவில் திருவிழா என்பது கடந்த இரண்டு நாட்களாக மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விழாவிலே கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்வதற்காகவும் இங்குள்ள உறவினர்களை தரிசனம் செய்வதற்காகவும் இயக்குனர், எழுத்தாளர், கவிஞர் என பல்வேறு பரிமாணங்களை கொண்ட நடிகர் திரு தருண்கோபி நம்மளோடு வந்திருக்கிறார். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் பேச்சியம்மன் புண்ணியத்தில், மற்ற உறவினர்கள் புண்ணியத்தில்.
ஓகே, மகிழ்ச்சி. ஓகே, ஆமாம், மகிழ்ச்சி. இப்போ வந்து இயக்குனர் தருண்கோபி அவங்க வந்து தமிழ் சினிமாவில் வந்து மிக வேகமாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு இயக்குனராக காணப்பட்டார். ஆனால் இடையில வந்து ஒரு கொஞ்சம் ஒரு தொய்வு ஏற்பட்டு, ஆமாம், அதுக்கு என்ன காரணம்?
நடுவில் அப்படிங்களா? அது அது ஒன்றும் இல்லை, நடிகன்ற ஒரு படம் இருக்கு இல்லைங்களா, மாயாண்டி குடும்பத்தார் படம்.
ஓ, ஓகே,
அந்த படம் ஒரு பதினஞ்சு வருஷம் இன்னும் பேசும். அதனால் நல்ல கதை வரட்டும்னு உட்காந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன்.
எப்பவுமே பேசக்கூடிய படம். ஓகே, சரி, அடுத்து என்ன மாதிரியான ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க?
ம் திமிர் டூ படம் முடிஞ்சிருச்சு, அடுத்த மாதம் ரிலீஸ் ஆக போகுது.
ஓகே, அடுத்த மாதம் ரிலீஸ் ஆகும்.
ஆமாம் ஆமாம்,
ஓகே, எத்தலாம்.
இல்லை இல்லை இல்லை, கண்டிப்பாக அதுதான். ஏன்னா இல்லை, யார் வீட்டில் வந்திருக்கேன்னு கேட்டால் உங்கள் அப்பன் பேர் என்னன்னா எங்கள் அப்பன் பேர் மாற்றுன்னு சொல்ல முடியாது.
ஆ,
பொன்னாத்தார் வீட்டுல இருந்தா வந்திருக்கேன்னு சொல்லுவேன். எந்த ஊர்லேருந்து வந்திருக்கேன்னு சொன்னால் கூடலூர் வந்திருக்கேன். எந்த தாலுகா வந்திருக்கேன்னா உத்த உத்தமலையம் தாலுகா வந்திருக்கேன். இப்போ எந்த ஊரில் நிற்கிறேன்னா அம்மா வீட்டில் நிற்கிறேன். என் மாமச்சனே, எனக்கு தாயார் இருக்கிற கருணா மாமா, அப்பனா இருக்கிற எங்கள் அண்ணன் சிவண்ணன், என் பிள்ளைய, என் சொந்த மந்தம், ஐத்த மக்க, மாம மக்க, என் பெரியப்பேன் நிலப்பேன் கும்பிட்ற பார்ப்பேன். எங்களை முன்னோ எங்கள் முன்னோடி கடவுளான பேச்சியம்மா, எங்கள் முன்னோடி கடவுளான பேச்சியம்மா அவங்கக்கிட்ட வந்து கும்பிட்டு அவங்களோட ஆசீர்வாதத்தை வாங்க வந்திருக்கேன். இங்கே வயிறு நிறையா நிரப்பிக்கிறதுக்கு எங்கள் சொந்த பந்த வீட்டுக்கு நான் விருந்து போகிறேன்.
ஓகே, சரி, மகிழ்ச்சி. இப்போ வந்து தமிழ் சினிமாவில் வந்து ஒரு ஒரு நிமிஷம், தமிழ் சினிமாவில் வந்து இயக்க ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான்கள் சொல்லக்கூடிய இயக்குனர் எம் பாரதி ராஜாவாக இருக்கட்டும் அல்லது கவிப்பேரரசு வைரமுத்தா இருக்கட்டும், இவங்கெல்லாம் எந்த இடத்துல ஒரு ஜாதி அடையாளத்தை உருவாக்கலை இன்னைக்கு வரைக்கும்.
ம் ம்
ஆனால் சமீபத்தில் புதுசாக வந்த சில இயக்குநர்கள் வந்து ஒரு சாதி அடையாளத்தோட தென் மாவட்டங்களில் இருக்க மக்கள் வந்து ஒரு வன்முறையாளர்கள் மாதிரி சித்தரிச்சுட்டே இருக்காங்களே, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
தென் மாவட்டத்தில் இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா படியேறி போனால் படியேறி நாலாவது மாடிக்கு போகிறது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட்டில் வந்து ஏறி போகும் இல்லைங்களா, அந்த மாதிரி அவங்க ஏறி போகிறாங்க. அதாவது இப்போ ஜாதி இதெல்லாம் மறந்து படிப்புன்றதை முன்னோக்கி அறுவலை தூக்கி போட்டு எல்லாருமே எல்லா ஜாதியும் எல்லா பன்முகமும் சமூகமும் போட்டுட்டு நம்ம வந்து போய்க்கிருக்கோம் போயிட்டு இருக்கோம். அவங்களும் போயிட்டு இருக்காங்க, அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களும் போயிட்டு இருக்காங்க. என்னன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா அடிச்சுக்கிட்டான்றத இன்னைக்கு இளைஞனா இருக்க பசங்கிட்ட சொன்னா அதை என்ன பண்ணுவேன், கோவம் வந்து அடிக்கதான் வருவேன்.
ம்,
ஜாதி பற்று அவனுக்கு வேகமாகும்.
ஒரு வன்முறை வன்முறை தூண்டுற மாதிரி இருக்கு இல்லையா?
அதனால அதை தூண்டி விடுறது மாதிரி. அதனால என்ன சொல்றேன்னா, அந்த இன மக்களை நான் தப்பு சொல்லலை, அந்த இளைஞர்களை நான் தப்பு சொல்லலை.
இந்த மூணு இயக்குநர்களும் உங்களை வச்சு சம்பாதிக்கிறாங்கப்பா. ஒத்துழைங்க, படிங்க, வைங்க, நீங்களும் வாங்க, எல்லாரும் படிப்போம், தமிழ்நாட்டில் படிப்பை முன்னேற்றுவோம், எல்லாரும் ஒன்றா இருப்போம்னு சொல்ல வரேன். இதை தவறாக புரிந்து கொண்டு அந்த மூணு இயக்குநர்கள் பற்றி பேசணும்னு சொல்லி வெற்றி மாறனா விட்டுருவோங்க, படிடான்னாப்ல. அதைத்தான் நானும் சொல்ல வரேன், படிடான்றேன். படிப்புக்கு தடையாக வர அந்த ரெண்டு இயக்குனர் இருக்காங்க இல்லையா, அது சொல்லி கேட்காதீங்கப்பா. பழைய காலத்துக்கு அதெல்லாம் சொல்லி இழுப்பாங்க. ராஜராஜ சோழனே தப்பாக பேசுறது தான் அந்த டாக்டர் ரஞ்சித்து. அதெல்லாம் எதுக்கு வேணாம். ராஜராஜ சோழன் உனக்கு தேவை, உனக்கு அப்பன்னா எனக்கு அப்பன் தானே. பூர்வக்குடி முன்னோர்கள் எல்லாமே உனக்கு தாத்தானா எனக்கும் தாத்தா தான். நீங்கள் வந்து என்ன என்ன நான் வெள்ளைக்காரன் அடிமையாக இருந்தேன், நீங்கள் இருந்த. அதுக்கு பிறகு வந்துட்டு ஒரு மன்னர்களுக்கு அடிமையாக இருந்தோம், குறுநில மன்னர்களுக்கு. அப்புறம் மக்கள் ஜாதின்னு வந்துச்சு. நம்ம ஜனநாயகம், ஜனநாயகத்தில் வந்து பொருள் இருக்கிறவங்கிட்ட இல்லாதவன் வேலை பார்த்தேன், அது அடிமையா?
ஓகே,
அப்போ இன்னைக்கு நீங்கள் இப்போ பெரிய பெரிய கோடீஸ்வரர் இருக்காங்கல்ல, அங்கே நம்மளால வேலை பார்க்குறாங்கல்ல, அதுக்கு ஒரு அடிமையா?
அது இல்லை.
இது இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் உதவி போகணும். சாதியை தூண்டி விடுற எவனா இருந்தாலும் இந்த சாதி தூண்டுதலுக்கு காரணமாக இருக்கணும்னா வண்டியாக கண்டிக்கிறேன், வண்டியாக கண்டிக்கிறேன்.
ஓகே ஓகே
நான் ஒரு சமூகத்து இல்லை, சினிமாவில் இருக்கேன், எனக்கு அந்த வழி தெரியும். தற்கூரின்னா என்ன ஒன்றும் தெரியாதவன். இல்லை, எல்லா நாவலையும் படிச்சிருக்கேன்டா, எல்லாத்தையும் படிச்சு தான் வந்திருக்கேன். நான் ஜாதி பறி பிடிச்சவன் இல்லை, உங்களை வச்சு பொழைக்கிறாங்கடா ரெண்டு பேருன்னு சொல்ல வரேன். புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டு அதுக்காக வந்து என்ன தப்பாக நினச்சிக்கிட்டு நீங்கள் வண்ட வண்டா திட்டினா ஏன் காதுக்கு ஏறாதுடா தம்பி. நான் சொல்ல சொல்லிட்டேன், எல்லாரும் முன்னேறணும், எல்லாரும் முன்னேற இது பண்ணுவோம்.
ஓகே
ஆனால் அந்த ரெண்டு டேரக்டருக்கும் நான் சும்மா விட மாட்டேன், நான் பழம் இருப்பேன்.
ஓகே. இப்போ இன்னும் இன்னொரு கேள்வி.
ம்
இப்போ வந்து தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய நடிகர்கள், இயக்குநர்கள்லாம் வந்து அரசியலுக்கு வர்றாங்க.
ம்
ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய அளவில் இளைஞர்கள் வந்து உங்களுக்கு இப்போ உங்களுடைய ஆதரவாளர்களாக இருக்காங்க. தருண்கோபி அரசியலுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா?
அரசியல்னால என்னன்னு தெரியாது, நீங்க எப்படி சொல்லிக்கிறீங்க?
தெரியாது. ஓகே,
நான் வந்து தேசியம் தெய்வம் இது எனது கண்கள்னு சொன்னார் இல்லையா, அவர் பரம்பரை பிறந்தவன்.
சரி.
ஓகேவா? ஓகே தவிர எனக்கு தாத்தா தான், அவர் வழியில நான் போக மாட்டேன்.
ம் ஓகே.
அதுக்கு இன்னொருத்தர் வருவான், என் தம்பியோ எங்கள் அண்ணனோ தேவையா போகட்டும்.
ம் ஓகே
தேசியம் தெய்வம் இது கண்கள்னார்ல, அவர் வழியில பின்பற்றி நான் போகிறேன், வாழ்கிறேன்.
ஓகே. ம்
கிடைக்கக்கூடிய எல்லா புகழும் என்னுடைய தாத்தனுக்கு கிடைக்கட்டும், அவரை அசிங்கப்படுத்த மாட்டோம், அவருக்கு பேரு புகழும் சேர்த்து வைப்போம்.
ரைட்டு, சூப்பர். ஓகே.
இதுதான் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம எல்லார் இனத்தில் இருந்து சின்ன பசங்களுக்கும் சொல்கிறேன், டேய் நம்ம ஜாதியை பற்றி ஒருத்தன் தப்பாக பேசினான்றதுக்காக அருவா கிருவா எடுக்கணும், கோவப்படணும், அவனை பழி வாங்கணுன்ற நினைப்பு வந்துடாங்கப்பா. நீங்கள்லாம் நல்லா படிங்கப்பா, படித்து ஜெயிச்சு அது ஒரு அதிகாரியை வாங்க. அதை தான் அந்த பையன்கிட்டையும் சொல்லிக்கிறேன், அந்த பையனோட பசங்களுக்கும் சொல்லிக்கிறேன், படித்து பெரிய ஆளாகி அறிவுல ஜெய். சும்மா வார்த்தையை போட்டு எழுதிக்கிட்டு வச்சுக்கிட்டு கமெண்ட் பண்ணிக்கிட்டு அதனால என்ன, நான் வந்து சினிமாவுக்கு வந்து இருபது வருஷம் ஆச்சு பார்த்துட்டேன் நிறையா.
இப்போ தருண் கோபியோட அடுத்த படம் எப்போ இயக்கத்தில் எதிர்பார்க்கலாம்?
கிடா வெட்டுன்னு ஒரு படம் பண்ணுறேன் நான் வந்து அது இப்போ அந்த சித்திரை தான் ஷூட்டிங் ஆரம்பிக்குது. தெலுங்கு தமிழ். நான் சொல்கிறேன், அந்த படம் வந்து நம்மளுடைய வாழ்வியலை காட்டும். நான் என்ன சொல்கிறேன்னா, ஏ இவன் தப்பானாலும் அவன் தப்பானாலும் இல்லை, நம்மளுக்குள்ள உடன்பாடுகள் இருக்குல்ல. இப்போ தேவர் மகன் ஒரு படம் எடுத்தோம். அந்த தேவர் மகன் எடுத்தாங்க. அப்போ எல்லாமே சின்ன பசங்க. அந்த படம் எடுக்கிறப்ப வந்து தன் பங்காளிக்குள்ள வர பகையை தான் காமிச்சிருப்பேன் தவிர அடுத்தவங்களை இழிவுபடுத்த மாட்டோம்.
அடுத்தவங்களை இழிவு.
அப்புறம் வந்து அவங்க சொல்கிறாங்க, அது என்னென்னா இந்த க நான் எவ்வளோ போராடி பார்த்து பேசி பார்த்து புரிய வச்சு பார்த்தேன். இந்த கக்கில் வந்து இப்படி துண்டை வச்சா இப்படி துண்டை வச்சு நீங்கள் தேவர் மகனில் வச்சுருக்கீங்க, சின்ன கவுண்டில் வச்சுருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. அது வேலைக்காரங்க இப்படி வச்சு நிற்கிறாங்க, கும்பிட்றாங்கன்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்போ நீ நீ யார் எழுத்து பேசணும்? எம்ஜிஆர்.